வணக்கம். இன்றைய நம் விருந்தினர் நிகழ்ச்சியில நேயர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உங்களை வரவேற்கிறது DD Tamil தொலைக்காட்சி. தமிழே எந்தன் மூச்சு, தமிழனின் பெருமையே எந்தன் பேச்சு என்று இந்தியாவில் மட்டுமல்ல உலக நாடுகளிலும் தமிழின் பெருமையும் தமிழனின் பெருமையும் பறைசாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் மீது மிகுந்த பற்றும் அவர் படைப்புகளின் மீது தணியாத காதலும் கொண்ட எழுத்தாளர் நம்ம காவிரி மைந்தன் அவர்களை தான் இன்றைய நம் சிறப்பு விருந்தினர் நிகழ்ச்சியில சந்திக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
முப்பத்தி மூன்று ஆண்டுகள் உங்களுடைய தமிழ் பணி சிறந்து நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க.
தொடர்ந்து
இன்னும் செய்யணும், தொடரணும் அப்படிங்கிறது எங்களுடைய DD Tamil தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி.
முதல்ல முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே நம்மளுடைய மண்ணின் சிறப்பு அப்படிங்கிறது ஒரு மிகச்சிறந்த சிறப்பு. எங்க போனாலும் உங்களுடைய பிறந்த ஊர், உங்களுடைய அறிமுகப்படுத்திய ஊர் எது, எங்க இருந்தீங்க, என்ன படிச்சீங்க?
நான் பிறந்து வளர்ந்ததும் சென்னை தான். அப்பாவுடைய பூர்வீகம் திருச்சி மாவட்டமாக அன்றைக்கு இருந்தது. விராலிமலை ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் இருக்கும். இப்போ அது புதுக்கோட்டை மாவட்டம். அப்பாவுக்கு தமிழ் ஆர்வம் அதிகம். எனக்கும் தமிழில் கல்லூரி படிக்கிற வரைக்கும் பெருசாக ஒன்றும் சாதிக்கலை. ஈவன் போட்டிகளில் கூட கலந்துக்கல. அதுக்கப்புறம் எப்படின்னு தெரியல, கண்ணதாசன் மனசுக்குள்ளே வாழ்ந்திருக்காருன்னு மட்டும் எனக்கு தெரியும். அவருடைய இறப்பு எனக்கு ஒரு புதிய திருப்பத்தை தந்தது என்று தான் சொல்ல வேண்டும். நியூ லார்ட் என்கிற கடையிலே ஐந்து ரூபாய் சம்பளத்துக்கு வேலை செய்து கொண்டிருந்த போது அந்த திருமகனாருடைய பூத உடல் அந்த வழியாக கண்ணம்மாப்பேட்டை சுடுகாட்டுக்கு சென்று கொண்டிருந்தது. புரட்சித் தலைவர் அவர்கள் வந்து தலைமை தாங்கி அதை நடத்தி கொண்டு வந்துக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் தலை தெரியலைங்கிறதுக்காக அதை வந்து ஸ்டூலில் போட்டு முகம் தெரியாத மாதிரி பண்ணார். அப்படி தெரிய வச்சதுனாலே என்னவோ தெரியல, கண்ணதாசனை முதன் முதலாக நான் பார்த்தது அங்கே தான். அதனால்தான் நான் எழுதிய புத்தகத்தில் எழுதினேன், உனக்கும் எனக்கும் ஒரே சாட்சி, அதுவே உனது கடைசி காட்சி என்று. அப்படி கண்ணதாசன் மீது அளப்பரிய காதல். அவருடைய படைப்புகள் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஜீவ கவிஞன் பிறந்ததற்கான ஒரு அடையாளம் அது. அவருடைய புகழ் பாடுவதை வாழ்க்கையுடைய தலையாய லட்சியமாக கொண்டுள்ளேன்.
இல்லை, நான் என்ன கேட்டேன் அப்படின்னா, நீங்க எங்க பிறந்தீங்க, எங்க வளர்ந்தீங்க, என்ன படிச்சீங்க அப்படின்னு. பாருங்க, நீங்க உடனே பாருங்க, உங்க உயிரிலேயே கலந்துருச்சுன்னு நினைக்கிறேன் கண்ணதாசனுடைய புகழ் பாடுதல் என்பது.
ஆமாம்,
அதனால தான் எடுத்த உடனே நீங்க கண்ணதாசனை பத்தி சொல்லிட்டீங்க.
என்னை பற்றி சொல்வதை விட அவரை பற்றி சொல்கிறது முக்கியம்னு நான் கருதுகிறேன். எனிவே, நீங்கள் கேட்ட கேள்வியில் வந்து நான் வந்து படித்தது வந்து B S C biology, government arts college Nandanam. அது தவிர typewriting short and higher grade முடிச்சிருக்கேன். அது தவிர ரெண்டு மூணு டிப்ளமா, பிஜிஎல் எல்லாம் பணம் அதெல்லாம் படித்து தான் ஒரு கல் நிறுவனத்தில், தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து ஒரு இருபது வருடம் வேலை செய்தேன். அதற்கு பிறகு ஒரு நான்கு வருடம் இங்கே வந்து ஒரு ஜெராக்ஸ் கடை வச்சு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அதுவும் பத்தலை, குடும்பத்தை காப்பாற்றணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணுங்கிறதுக்காக துபாயில் ஒரு பணி கிடைச்சிது. அந்த பணியும் சிரமேற்கொண்டு போய் ஒரு பதினான்கு ஆண்டுகள் போன இடத்துல எனக்கு வந்து தமிழ் வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. கண்ணதாசன் உள்ளுக்குள்ள துடிப்பாக இருந்தாலும் தமிழ் மொழி தான் நமக்கு ஆதாரம். அந்த மொழியின் மூலமாக தான் கண்ணதாசனே நமக்கு கிடைக்கிறார். அதனால் கண்ணதாசன் பெரிதா மொழி பெரிதா என்றால் மொழிதான் பெரிது, அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. கண்ணதாசனும் மொழியில்தான் கவரப்பட்டார். அவருடைய படைப்புகளும் இந்த மொழியால் தான் இன்று நிற்கின்றன.
ஆமா ஆமா,
அதனால் அப்படி இருக்கும்போது அங்கே வந்து வானலை வளர்த்தமிழ்னு ஒரு இலக்கிய அமைப்பு ஏற்படுத்தியது. அங்கே துபாயில் அங்கே ஒரு பதினான்கு ஆண்டுகள் மாதந்தோறும் கவியரங்கம், மாதந்தோறும் பட்டிமன்றம் ஏதோ ஒன்று நடத்தி அது ஒரு வாழ்க்கையில் வந்து பெரிய சந்தோஷம் என்னென்னா இதெல்லாம் செய்வதற்கு நாம் ஒரு கருவியாக இருக்கிறோம் என்பதுதான்.
துபாயில. அதுதான் நீங்க துபாயில சொன்னீங்க, வானலை வளர்த்தமிழ் இலக்கிய அமைப்பு.
இலக்கிய அமைப்பு
இந்த இலக்கிய அமைப்புல இருந்து தான் இந்த தமிழ் தேர் அப்படிங்கிற மாத இதழ் வருதுங்களா?
பத்திரிகை மாத மாத இது பத்திரிகை வந்துச்சு.
அதனுடைய வரவேற்பு துபாயில எப்படி இருந்துச்சு?
வரவேற்பு என்பது அதாவது எல்லாருமே வந்து மனித வாழ்க்கையில் வந்து அன்றாட வாழ்க்கையிலும் அந்த பொருளாதார சிக்கல்களிலும் மாட்டிக்கொண்டு தவிப்பவர்களுக்கு இடையிலே தமிழ் மொழி இதற்காக வந்து நம்மளுடைய நேரத்தையோ மற்ற விஷயங்களையோ செலவிடணும்னு நினைக்கிற எண்ணம் வந்து ரொம்ப குறைவு தான். அது வந்து வித்தவுட் டவுட். ஆனால் ஆனால் அப்படி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த வாய்ப்பு கொடுத்து அதை ஒளி வாங்கி கொடுத்து விட்டால் அப் தமிழுக்காகவே நான் வாழ்வேன், தமிழ்தான் என் உயிர் மூச்சு என்று பேசுகின்ற அந்த இது வந்து தானாக வந்துவிடும். எல்லோருக்குமே இருக்கிறது, யாரையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் அந்த குறைகளுக்கு நடுவே அவர்களெல்லாம் இணைத்து ஒரு பாலம் அமைத்து நட்பு அன்பு இதெல்லாம் சேர்த்து அது மாதம் மாதம் அவங்களை கூப்பிட்டு ஒரு திருவிழா போல நடந்தது. பதினான்கு ஆண்டுகள் என்பது சிறப்பு. அதில் வந்து என்னோடு தோளோடு தோள் என்ற தோழர்கள் ஜியாவுதீன் மற்றும் பலரும், கடைசி நேரத்தில் வந்து ரமணிராஜன் ஒருத்தர், அவங்கெல்லாம் வந்து செஞ்சதுனால தான் என்னால் தனி தனி மனிதனால் எப்பயுமே எந்த சாதனையும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது, செய்ய முடியாது. ஆமா,
இவர்களெல்லாம் இணைந்தார்கள். நாம் நினைத்த இலட்சியத்தை அல்லது ஒரு இலக்கை நோக்கி போகிறோன்னா பதினான்கு ஆண்டுகள் ஒரு அயல் நாட்டில் தமிழுக்காக ஒரு அமைப்பை நடத்தோம்னு சொன்னாக்கா அது வந்து இன்றைக்கும் மனதில் ஒரு சிறப்பு.
கண்டிப்பா கண்டிப்பா. அது வெற்றிகரமா இன்றும் தொடர்ந்து நீங்க நடத்திட்டு வர்றங்கிறது இது பெரிய விஷயம்.
இல்லை இல்லை அங்கே பண்ண முடியல.
ஆ
இங்கே வந்ததுக்கப்புறம் கோவிட் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தியது.
ஏற்ப ஆ
எந்த இயக்கமும் நேரடியாக பண்ண முடியல. அப்போ தான் அந்த ஜூம்ங்கிற ஒரு விஷயத்தை தொட்டோம்.
ம்
ஜூம் தொட்டதுக்கு அப்புறமா எப்படி நம்ம அப்போ வந்து நாடுகள் வந்து தூரம் இல்லை என்பதை வந்து ஜூம் கற்றுக் கொடுத்தது.
ஆமா,
இப்போ ஆஸ்திரேலியா ரேடியோவில் தாயக வானொலியில் இரண்டரை ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு நிகழ்ச்சிகள், கண்ணதாசன் பல்கலைக்கழகம், அப்புறம் வந்து திரை இசை கடலில் ஒரு முத்துக்குளியல், முத்துக்குளிப்பு, இது போல் பல நிகழ்ச்சிகள் அங்கே நடத்திட்டுருக்கோம்.
திரை இசை கடலில் ஒரு முத்துக்குளிப்பு அப்படின்னு. ம்
அதில் வந்து பல விஐபிஎஸ் நமக்கு இங்கே நமக்கு சென்னையில் நம்ம முப்பத்தி நான் பிறந்து வளர்ந்தது இங்கே தான். சென்னையிலேயே இருக்கிறதுனாலையும் இந்த அமைப்பை நடத்துறதுனாலையும் பலரையும் தொடர்பு கொள்வது எளிதாக இருக்குது. அந்த வகையில் அவங்கெல்லாம் வந்து குன்னக்குடி வைத்தியநாதனுடைய பையன், அப்படி பலரும், ஒரு நான் பேர் சொல்ல டக்குன்னு நினைவுக்கு வரல, பட் எல்லாருமே கேட்ட மாத்திரத்தில் வீரமணி ராஜு அவங்கெல்லாம் வந்து கேட்ட மாத்திரத்தில் வந்து இதை ஒப்புக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று, பட்டுக்கோட்டையோடைய பையன் இப்போ கடைசியாக நடந்த நிகழ்ச்சியில் பட்டுக்கோட்டையோட பர்த்டே பண்ணோம் போன சண்டே, அதுக்கெல்லாம் கூட அவங்கெல்லாம் வந்தாங்க.
ம் ம் வந்தாங்க.
இப்போ யாரையும் கேட்டு இதுவரை இல்லை என்று யாரும் சொல்லவில்லை. இதுவரைக்கும் நம்ம வந்து ஒரு நேர்மையான, ஒரு நியாயமான, அல்லது சொல்லப்போனால் ஒரு தமிழுக்காக, மொழிக்காக, கவிஞனுக்காக, இந்த பழைய பாடல்களுக்காக என்ற ஒரு அஸ்திவாரத்தில் நாம் எழுப்புகின்ற எல்லா கட்டிடமும் உயர்ந்து சிறந்து விளங்குகின்றன. அதற்கு எல்லோருடைய ஒத்துழைப்பும் நிச்சயமாக கிடைக்கிறது.
ஒரு பக்கம் குடும்ப சுமை, இன்னொரு பக்கம் வேலை பளு, துபாய்க்கு போய் வேலை பார்க்குற விஷயம்.
கண்டிப்பாக.
இதுக்கு இடையில நம்ம எழுத்து பணி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இதெல்லாம் நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் நம்ம எழுத்து பணிக்கு வர முடியும். ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, நான் இந்த எழுத்து பணி வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு அப்படின்னு. உங்களுக்கான காரணம் என்ன, பின்னோக்கம் என்ன, இல்லை உங்களுக்கு முன்னோடியா இருந்தவர்கள் யாருன்னு சொல்லுவீங்க நீங்கள் இந்த எழுத்து பணிக்கு வருவதற்கு?
இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லணும்னு சொன்னாக்க, எழுத்து பணி சென்னையில் இருக்கிறவங்க நான் பெருசாக ஒன்றும் பண்ணலை. ஒரே ஒரு கவிதை புத்தகம் வெளியிட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மற்ற எல்லாமே வந்து நேரம் கிடையாது. இங்கே கிடையாதுங்கிறத விட நான் டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு புக் எழுதியிருக்கேன். நேரம் கூட்டல் நிர்வாகம் is equal to வெற்றின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். அதனால் வந்து நேரம் இல்லை என்பதை நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ண முடியல. இங்கே குடும்பம், மனைவி, மகன், மகள் எல்லாருமே அவருடைய விஷயங்கள், அவருடைய தேவைகள், அவர்களை கொண்டு போய் ட்ராப் பண்ணணும், பிக்கப் பண்ணணும், அவங்கள அவங்களுக்கான எல்லோருடைய வாழ்க்கையையும் ஒட்டி நம்முடைய வாழ்க்கை ஓடும்போது நம்ம சிந்தனை உட்கார்ந்து எழுதுவதற்கு போதுமானதாக இல்லை.
இல்ல
அப்போது அது ஒரு பெரிய குறை இங்கே. அது இல்லாமல் எனக்கு இப்படி எழுத வரும் என்பதை நான் கண்டுபிடிப்பதற்கும் அப்படிப்பட்ட ஒரு களம் துபாயில் எனக்கு கிடச்சிது. அலுவலகம் முடித்து அது எத்தனை மணிக்கு போனாலும் சரி, என்னுடைய அறையில், அறை கிடையாது, பெட் ஸ்பேஸ் தான். அந்த பெட் ஸ்பேஸில் பாதிக்கு மேலே புக்கு அடுக்கி வச்சுருப்பேன், மீதியில் தான் தூங்குவேன். ஸோ அதை வந்து அப்போ ராத்திரி பத்து மணிக்கு எழுதினாலும் சரி, பதினொன்று மணிக்கு, ஒரு நாளைக்கு ஒரு பக்கமாவது குறைந்தபட்சம் எழுதாமல் தூங்கக்கூடாதுன்னு ஒரு லட்சியம் வச்சுக்கிட்டாச்சு. அப்படி நூறு நாட்கள் எழுதி அந்த நூறு நாள் எழுதிய புத்தகம் தான் கண்ணதாசன் பாடல்கள் காலத்தின் பதிவுகள் என்ற இந்த நூல். ஸோ இப்படி ஒரு புத்தகம். அப்புறம் வந்து கண்ணதாசனை பற்றி அப்படியே தொடர்ந்து எழுதணும்னு நினைக்கும் போது அடுத்த நூல் வந்து வானதி பதிப்பகத்தில் வெளியிட்டாங்க. அது வந்து கண்ணதாசன் பாடல்கள் காலத்தை வென்றவைன்னு, அதில் ஒரு நூறு பாடல்கள். இப்படி ஒவ்வொன்றா தொடர்ந்து பண்ணோம். வாலி சாருக்காக ஒரு புத்தகம் எழுதினேன், வாழும் தமிழை வாழின்னு.
வாழும் தமிழே வாழி.
இது வந்து அவரே வந்து ரொம்ப பாராட்டினார். நான் எதிர்பார்க்கவே இல்லை, கண்ணதாசனை உயர்வாக நினைக்கிறேன், நீ என்னை கொஞ்சம் கீழே போடுவேன்னு நினச்சேன், ஒரு புள்ளி கூட இறக்காமல் பண்ணேன். நான் சொன்னேன், ரெண்டு பேர்கிட்ட இருக்குது தமிழ் சார், தமிழ் தான் எங்களை உங்களை இணைக்க வைக்கிறதை தவிர வேறு எதுவும் கிடையாதுன்னு சொன்னோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்படி ஒவ்வொரு நூலும் ஒரு பதினாறு நூல்கள் எழுதியிருக்கேன்னா அந்த பதினஞ்சு நூல்கள் வந்து எழுதப்பட்டது துபாயில்.
வானொலி தொலைக்காட்சிகள்லாம் நீங்க வந்து இந்த கண்ணதாசன் வந்து சொல்ல வர்றதெல்லாம் இதெல்லாம் சொல்வதெல்லாம் கண்ணதாசன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி கொடுத்துருக்கீங்க. இந்த நிகழ்ச்சி வந்து வரவேற்பு எப்படி இருந்தது? இந்த சொல்வதெல்லாம் கண்ணதாசன், கண்ணதாசன் சொல்றத சொல்றீங்களா, இல்ல நீங்களா கண்ணதாசன் மூலமா சொல்றீங்களா?
இல்லை, நல்ல கேள்வி. கண்ணதாசனை வந்து நம்ம நேசிக்கிறோம், வாசிக்கிறோம்.
சரி,
வாழ்க்கையில் வந்து அவரோட சொல்லாத விஷயம் எதுவுமே இல்லை. தமிழ் மக்களுடைய வாழ்க்கையை பொறுத்தளவு ஒவ்வொரு வாழ்க்கையுடைய கூறுகள், எந்த பையன் ஒரு எந்த வயசில் இருந்தாலும் சரி, அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம நகரும்போது அவருடைய பாடல்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் கலந்துருக்கு. இது வந்து மறக்க முடியாத மறுக்க முடியாத உண்மை. அப்படி இருக்கும்போது குறிப்பாக சுகமாக இருக்கும்போது நமக்கு தருகின்ற அந்த பாடலை விட சுகமான பாடல் ரொம்ப நல்லா தான் இருக்கும் கேட்குறதுக்கு, அதில் வந்து குறையே கிடையாது, நிறைய பாடல்கள் இருக்குது.
முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கண்ணம், சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை, தந்துவிட்டேன் என்ன என்கிற வரிகளுக்கு இணையாக காதல் எழுதுபவர்கள், காதல் கவிதைகள் எழுதுபவர்கள் கூட கொன்ற முடியாது. அப்படி வந்து கண்ணதாசன் காதல் உச்சம் சொல்லியிருக்கார். ஆனால் இந்த ஆறுதல் என்பதும் கன்சோலேஷன் என்று இன்றைக்கெல்லாம் கவுன்சிலிங்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் நிறைய பாடல்களில் அவர் வந்து எழுதி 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 ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு பாட்டிலையும் கொடுத்துருக்கார்.
ஆமா.
ஃபார் எக்ஸாம்பிள், போனால் போகட்டும் போடா, இந்த பாட்டை எடுங்க, முதல் ரெண்டு பேரா மூணு பேரா படத்துக்கு தேவையே இல்லாத பாட்டு.
இல்ல இல்ல ஆமா.
கடைசி பேரில் தான் எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கு ஒரு மருந்தை கண்டேனா, இருந்தால் அவளை தன்னந்தனியே எரியும் நெருப்பில் விடுவேனா என்கிற இந்த வரியைகளை தவிர பாட்டுக்கும் படத்துக்கும் வேறு எந்த இதுலேயும் இல்லை. முதல்ல வந்து அந்த கோட்டைக்கு போனால் கிடைக்காது, கூக்குரலாலை கிடைக்க, எல்லா வரிகளுமே வந்து என்ன இருக்குன்னாக்கா மனித வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு இல்லத்திலும் நடக்கின்ற அந்த சம்பவத்துக்கு தொடர்பான விஷயம். ஒரு சோகம் நடந்திருக்கிற நேரத்தில் அந்த பாடலை கேட்கும்போது இது கண்ணதாசன் எனக்காக எழுதினான் என்று ஒவ்வொரு தனி மனிதனும் சொந்தம் கொண்டாடுகிறான். அதுதான் கண்ணதாசன் வெற்றி. கண்ணதாசனை மறந்துவிட்டு தமிழ் திரையையோ தமிழையோ என்னால் நினைக்க முடியவில்லை. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதும் இல்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை.
என்றும் இல்லை.
இந்த வரி வந்து அந்த நெஞ்சில் ஒரு ஆலயம் படத்தில் இதே விஷயத்தை குழந்தையும் தெய்வம் படத்தில் ஒரு பாட்டில் எழுதுவார். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்துவிடும் மனத்தால் ஒன்று, நடந்ததையே நினைப்பதுதான் துயரம் என்று ஞானிகளும் மேதைகளும் சொன்னார் என்று.
குணத்தால் ஒன்று, மர மனத்தால் ஒன்று.
இதே கான்செப்ட், இதே லைன்ஸு அங்கே குழந்தை சொல்கிற மாதிரி இங்கே மனிதனுக்கு ஒரு பேக்ரவுண்ட் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி வந்து அவருடைய பாடல்கள் ஆறுதலையும் நம்பிக்கையும், வாழ நினைத்தால் வாழலாம், வழியாக இல்லை பூமியில், ஆழ ஆசை ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. அந்த விகர் இருக்கணும். அதாவது இந்த ஆசைங்கிறது வந்து ஜஸ்ட் அட்ராக்ஷன் அந்த விஷயம் கிடையாது. ஆசை என்பது உன் லட்சியத்தின் மீது உனக்கு இருக்கின்ற பிடிப்பு. இதை நோக்கி நீ நடக்க ஆரம்பித்தா வாழ்க்கை எளிதாக இருக்கும். இதுதான்
நீங்க கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நூல்களுக்கு மேல எழுதியிருக்கீங்க. நீங்க இதை அன்பே முழங்குன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த அன்பே முழங்குன்றதுல என்ன சொல்ல வர்றீங்கன்னு எங்களுக்கு புரியல, அதை பத்தி சொல்லுங்களேன்.
காதல் பொதுமறைன்னு ஒரு புத்தகம் எழுதினேன். இதுவும் எழுதுவதற்கு ஒரு சரியான சந்தர்ப்பம் கிடைச்சது. அது பெரிய கதை, அதெல்லாம் வேண்டாம். ஆனால் அப்படி எழுதப்பட்ட விஷயத்துக்கு உண்மையான காரணம், காதல் பொதுமறையில் வந்து முக்கியமாக சொல்லப்படுற விஷயம் அன்பு தான். அன்பு என்பது நான் உன்னை விரும்புகிறேன் என்ற மூன்றே மூன்று சொல். இந்த சொல்லை வைத்துக்கொண்டு எவ்வளவு எழுத முடியும்? ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு கா காதலன் ஒரு காதலிக்கு கடிதம் எழுதினா அஞ்சு கடிதம், பத்து கடிதம், இருபது, இருபத்தஞ்சுக்கு மேலே, ஐம்பதுக்கு மேலே யாருமே எழுதியிருக்க வாய்ப்பு இல்லை. பொதுவாக சொல்கிறேன், எக்ஸப்ஷன்ஸில் ஏதாவது ஒன்று ரெண்டு வரலாம்.
ஆமா ஆமா
அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணேன், எனக்கு வந்து காதலை பற்றி எழுதணும், ஒரு ஐம்பது அறுபது கடிதங்கள் கடிதங்கள் முக்கியம். ஏன்னா இப்போ எழுதுகிற பழக்கமே போச்சு, கடிதங்கள் போச்சு, எல்லாமே இந்த சேட், அந்த வாட்ஸ்அப், என்ன என்னென்னமோ இருக்குல்லையே டெக்னாலஜி, அதில் போயிட்டாங்களே.
ஆமா.
மக்களுக்கு வந்து அந்த திறமையை தமிழில் கையெழுத்து கையெழுத்துங்கிறது ஒரு அழகான விஷயம். இன்றைக்கி எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்ததுனால என்னுடைய கையெழுத்து அழகாக தான் இருக்கும். ஸோ அந்த அழகான கையெழுத்தை இந்த உலகம் மறந்து விட்டதே, அதை வந்து கொண்டு வரணும். அப்போ என்ன செய்யலாம்? காதல் கடிதங்கள் தான் சரியான ஒரு விஷயம். அப்போ நம்ம வந்து எழுதி ஒரு ஐம்பது கடிதங்களை ஒன்றாக்கி ஒரு புத்தகம் போடணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த ஐம்பதில் வந்து காதல் அடைப்படவில்லை. அது ஐநூற்றி ஐம்பத்தைந்து கடிதங்களாகிவிட்டன. அதில் ஒரு பாகம் தான் எடுத்து மொத்தம் நூற்றி நாற்பத்தி மூன்று காதல் கடிதங்களை முதலாக்கி இதில் வந்து ஆசைப்பட்ட மாதிரியே அட்டைப்படத்துலேருந்து உள்ளே இருக்க வரு வர்ணங்கள்லாம் வந்து விதவிதமாக விதவிதமாக டிசைன்ஸ் கொடுத்து வரைஞ்சி வச்ச மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு பெரிய பொக்கிஷம். இதனுடைய இரண்டாம் பாகம் தான் நீங்கள் சொன்ன அன்பே முழங்கு.
அன்பே முழங்கு
அன்பே, அந்த காதல் என்பது தான் முழங்கணும். சங்கை முழங்கு எப்படி ஒரு அந்த காலகட்டத்துக்கு தேவைப்பட்டுச்சோ அந்த அன்பே முழங்கு என்பது இன்னும் இன்றைக்கி டேட்டில் நிறைய டைவர்ஸ், நிறைய பேர் நல்லா கல்யாணம் பண்ணுறாங்க, டெக்னாலஜியில் வளர்ந்துருக்காங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க, வாழ்ந்து இணைந்து வாழ்கின்ற வாழ்க்கையுடைய ப்ரொப்போர்ஷன்ஸ் குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சு போச்சு. ஆமா,
அதில் வந்து அந்த ஒரு வலியுறுத்தலுக்காக அன்பை பற்றி எழுதப்பட்ட ஒரு பெரிய பொக்கிஷம் என்று நான் சொல்வேன். கவிஞர் கொடுத்த பிச்சை இந்த இவ்வளவு எழுத்துக்களும் எனக்கு வந்துச்சு. நான் பெருசாக ஒன்றும் படிக்கல, சரியா? இந்த புத்தகங்கள்லாம் அதை அன்பை பற்றியே எழுதி கொண்டிருக்கிறேன்.
நீங்க சொன்னீங்க, நீங்க வாலியை பத்தி எழுதும்போது அவரே சொன்னாரு என்னோட என்னை பத்தியும் எழுதியிருக்கேன்னு பாராட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க நெ- இந்த நெதர்லாந்து தமிழ் தொலைக்காட்சியில கண்ணதாசனும் வாலியும்ங்கிற நிகழ்ச்சியும் இந்த திரை இசை பாடல்கள் பத்தி எதுவும் திருவிழா அப்படின்னு ஒரு தலைப்புல கொடுத்துருக்கீங்க.
பண்ணுறோம் பண்ணுறோம் திரைசை திருவிழா.
நீங்க மற்ற நாடுகள்ல பண்ணும்போது க நம்ம வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கு கண்ணதாசனை பத்தி தெரியும். இந்த நெதர்லாந்து நாட்டுல எப்படி இருந்தது அதனுடைய வரவேற்பு?
நெதர்லாந்து என்று சொன்னாலும் அமெரிக்கா என்று சொன்னாலும் எல்லா இடத்துலையுமே தமிழ் மக்கள் நிறைய பேர் உலகம் முழுவதும் பரவி கிடக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மீடியா மூலமாக, இந்த ஊடகம் மூலமாக கிடைக்கின்ற போது அவர்கள் அந்த விரும்பி பார்க்கிறார்கள். இப்போ என்கிட்ட இருக்க செய்திக்கும் மற்றவர்களுக்கு ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா, நான் இந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளிலே நேரடியாக ஒவ்வொருவரும் பழகியிருக்கின்ற வாய்ப்பை கண்ணதாசன் எனக்கு அளித்திருக்கிறார். அவரை நான் பார்த்ததில்லை. எனக்கு கிடைச்ச வாய்ப்பு எல்லாமே இன்றைக்கி உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க விஷயம் முதல் கொண்டு அவர் கொடுத்தது தான் தவிர எனக்கான அடையாளமாக நான் தனியாக எதையும் கருதுவதில்லை. ஸோ கண்ணதாசன் கொடுத்த அந்த அடையாளத்தின்படி தான் வாலியே நான் அப்ரோச் பண்ணுறேன். வாலி சார் வந்து ஒரு பத்து முறைக்கு மேலே குறைஞ்சி அவரை வீட்டில் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு முறையும் போகும்போது அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போகிற பழக்கம் எனக்கு கிடையவே கிடையாது. ஏன் அவ்வளோ தூரம் பம்மல்லேருந்து வரேன், நீ பாரு ஃபோன் கூட பண்ணாமல் வரியேன்னு. இல்லை சார் பரவாயில்ல, இல்லை நான் வந்து இல்லைன்னு சொன்னால் என்ன பண்ணுவேன்? நான் பக்கத்தில் சீர்காழி இருக்கார், டிஎம்எஸ் இருக்கார், எம்எஸ்சி இருக்காங்க, யாரையா பார்த்து போவேன், எனக்கு எல்லாருமே தேவைப்பட்டவங்க தான் அப்படின்னு சொல்லுவேன்.
யாரையாவது ஒருத்தரை பார்த்துட்டு போலாம்.
இப்படி வந்து அப்போ புத்தகத்தை பற்றி சொல்லும்போது சொன்னார், என்னை பற்றி எழுத உனக்கு என்ன தெரியும், நீ எழுதாதன்னு சொன்னார். முதல்ல ஒரு பர்மிஷன் முதல்ல ஒரு சின்னதாக கேட்டேன், முடியாதுன்னாரு. நான் சொன்னேன் உங்களை பற்றி கண்டிப்பாக நான் எழுதுவேன், என்ன தெரியும் சொல்லு அப்படின்னாரு. பல ஆண்டு காலத்துக்கு முன்னாடி ஒரு படத்தில் பாட்டு எழுதியிருக்கீங்க, அதுலேயே வந்து இப்போ தான் பேங்க்கில் வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்லாம் இருக்குது. உனக்கென்றும் எனக்கென்றும் உறவு வைத்தான், இருவரின் கணக்கிலும் வரவு வைத்தான். இந்த ரெண்டு வரியில வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை நீங்கள் எப்போ சார் பண்ணீங்க? கண்ணன் வருவான் கதை சொல்லுவான் பாட்டில் அப்பயே பண்ணிட்டீங்களே பஞ்சவர்ண கிளியில். அதை தான் வந்து உங்கள் இந்த பாடலை பற்றி எழுதும்போது எனக்கு இந்த மாதிரி சங்கதிகள்லாம் இருக்குது, இதெல்லாம் சேர்த்து எழுதுவேன், எழுதியா எழுதியா எழுதியான்னு சொல்லிட்டு உடனே அந்த எழுதுறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், சார் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இந்த எக்ஸாம்பிள் சொன்னோன்னே நீங்களே ஓகே சொல்லுவீங்கன்னு. ஐயோ நான் எப்படியா ஓகே சொல்கிறது, நீ முன்னாடி சொல்லுவேன்னாரு. நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த உதாரணம் சொன்னேன். உடனடியாக ஒரு ஒப்புதல் கொடுத்து
இப்ப அந்த தொலைக்காட்சியில நிகழ்ச்சிகள் நடைபெறுதுங்களா தமிழ் நொழி?
தொடர்ந்து நடத்து தொடர்ந்து நடக்குது.
நடை நடக்குது.
மாதம் இரண்டு நிகழ்ச்சிகள் நெதர்லாந்து தொலைக்காட்சியில், மாதம் இரண்டு நிகழ்ச்சிகள் ஆஸ்திரேலிய தாயகம் வானொலியில், அமெரிக்க தமிழ் தொலைக்காட்சியில் வந்து திரை திரைக்காவியங்கள் திறனாய்வுன்னு சொல்லிட்டு இருபத்தி ஆறு படங்கள் பண்ணியிருக்கோம். தில்லானா மோகனாம்பாள் ஆரம்பித்து இப்போ கடைசியாக பண்ண படம் பட்டிக்காட்டா பட்டணமா அப்படி தெய்வம் பண்ணோம். இப்போ ஒரு படம் பாவ மன்னிப்பு பண்ணோம். ரம்ஜானுக்கு அடுத்த நாள் பாவ மன்னிப்பு பண்ணோம். ரொம்ப சிறப்பாக அது வந்து மக்களால் வரவேற்கப்படுவது மட்டுமல்ல, இவ்வளவு பெரிய விஷயத்தை அப்படியே மறந்துட்டு போகிற விஷயமா இருக்கக்கூடாது. வருகின்ற தலைமுறைக்கும் அதை பார்ப்பதற்கும் அதை பற்றிய பல ஒரு காட்சியை கூட காண்பிக்காமல் அந்த படத்தை பற்றி பேசுவதற்கும் அந்த பாடல்களை பற்றி சிலாகிப்பதற்கும் பல விஷயங்கள் இருக்கின்றன என்பதை பட்டவர்த்தனமாக சொல்லும்போது என்கிட்ட ஒரு டீம் இருக்குது. கீதா காந்தி, பானுமதி ரா கிருஷ்ணகுமார், எஸ் கே ராஜேந்திரகுமார், கூமாப்ப கபிலன், வாகித் எல்லாரும் இருக்காங்க. இந்த அஞ்சு பேருக்கும் நாங்கள் யாரும் உட்காந்து பேசிக்கிறது இல்லை. ஆனால் யார் பேசினாலும் நான் பேசுவதை அவர் பேச மாட்டார், அவர் பேசுவதை அடுத்தவர் பேச மாட்டார். இப்படி ஏதோ ஒரு அழகான ஒரு தெய்வ சங்கல்பம்னு சொல்லுவாங்க, அப்படி அமைஞ்சிருச்சு. எந்த ஒரு ப்ரிப்ரேஷனும் இல்லாமல் நாங்கள் ஸ்ட்ரைட்டாகவே ஸ்டுடியோலையோ இல்லை அந்த இந்த கனெக்டிவிட்டி இன்டர்நெட்டில் கனெக்ட் ஆகிடுவோம். அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது அப்படி நடக்கும். ஒட்டுமொத்தமாக எடுக்கும்போது நான் பேசியதை யாருமே பேசியிருக்க மாட்டாங்க, அவர் பேசியதை நான் பேசியிருக்க மாட்டேன். இப்படி ஒரு பரவாயில்ல பாவமன்னிப்பு படத்தை பற்றி ஒரு ஒன்னே கால் மணி நேரம் அப்படி ஒரு விழம். இதில் வந்து ஆடியோ இல்லாமல், அதாவது மியூசிக் இல்லாமல் யாராவது எங்களுடைய நண்பர்களிடையே பாட வைப்போம். அப்படி பாடும்போது எல்லோரும் கொண்டாடுவோம் பாட்டில் வந்து நாகூர் ஹனீஃபா பாடிய முதல் தொகையரா முதல் கொண்டு எடுத்து பாடினார். படத்தில் கூட அது இருக்குமான்னு டவுட்டாக இருக்குது. அப்படி எடுத்து பாடிய ஸோ இந்த பாடல் காட்சிகள் இல்லாமல் ஒரு படத்தை பற்றி இவ்வளோ பெரிய அலசல் நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, காலத்தே பயிர் செய், காலத்தோட செய், அப்பதான் உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு. ஆனா நம்ம நிறைய பேர் இளைஞர்கள் பாத்தீங்கன்னா நாளைக்கு பாத்துக்கலாம் நாளைக்கு பாத்துக்கலாம் எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி போட்டுட்டே இருக்காங்க. அது படிக்க வேண்டிய வயசுல படிக்கணும், திருமண வயசுல திருமணம் செய்யணும் அப்படிங்கிறது. இந்த நேரம் அப்படிங்கிறத யார் ஒருத்தர் கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க நிச்சயமா வாழ்க்கையில வெற்றி அடைவாங்க. நீங்க வந்து நேரம் பிளஸ் நிர்வாகம் ஈக்குவல் வெற்றின்னு போட்டிருக்கீங்க. இந்த நேரத்தையும் நிர்வாகத்தையும் எப்படி கனெக்ட் பண்ணி வெற்றின்ற ஒரு முகத்தை நீங்க கொடுத்தீங்க?
நான் அழகாக சொல்வது அடிக்கடி சொல்வது உண்டு, சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி விடுபவன் வாழ்க்கையில் தோல்வியைத்தான் சந்திப்பான். சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி விட்டா, இடைவெளி விடலாம், நம்மை தவிர்க்க முடியாத இடைவெளி, டிராஃபிக் ஜாம் ஆகுது.
செயலுக்கும்
இந்த டிராஃபிக்கை நம்ம பிளான் பண்ணி தான் வரணும். ஒருத்தர் வந்து ஆ இல்லை இல்லை இந்த டிராஃபிக் ஒரு ரீசனாக நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு கிளம்புறாங்க இல்லையா, அவங்கள நான் ஒத்துக்க மாட்டேன்.
இடைவெளி தொடரக்கூடாது
டிராஃபிக் அன்னோட்டிஸ்டாக நமக்கு இன்னைக்கு என்றைக்குமே இது டிராஃபிக் இருக்காத ரோடு, அன்னைக்கு டிராஃபிக் இருந்துச்சுன்னா அது ஓகே. பட் பொதுவாகவே சென்னை ஃபுல்லாக டிராஃபிக் தான் இருக்குது. நான் டிராஃபிக் லைட் வந்தது காரணம் வந்து டிராஃபிக் அப்படின்னு சொல்லவே கூடாது. இந்த டிராஃபிக்கையும் கால்குலேட் பண்ணி தான் வரணும். அதான் நேரம் நிர்வாகம் பண்ணணும்னு சொல்கிறது. நான் அந்த புத்தகம் வந்து தமிழில் வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி அதிகமான புத்தகங்கள் வந்தது இல்லைன்னு கேள்விப்பட்டேன். அதனால தான் ஒரு புத்தகம் வந்து எழுதணுங்கிறதுக்காகவே தமிழ் தேரில் வந்து மாதாந்திர சிறப்பு இதழ்களில் ஒரு தொடராக எழுதி கொண்டே இருந்தேன். அதை எழுதி முடித்து அதை தான் ஒரு புத்தகமாக போட்டேன்.
போட்டுட்டீங்க.
கங்கை பதிப்பகம் போட்டிருக்காங்க. ஐம்பது ரூபாய் விலைதான். ஆனால் அந்த புத்தகம் பள்ளிக்கூட மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் அவர்கள் அதை படித்து ஓரளவு உணர்ந்து விட்டால் பத்து பர்சன்ட் அவங்களுடைய வாழ்க்கையில் மேலே வந்தாங்க என்பதும் உறுதியாக சொல்வேன். அந்த அளவுக்கு அதில் வந்து முதல்ல நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து லெத்தார்ஜிக் ஆட்டிடியூட் நிறைய பேர்ட்ட இருக்குது. பார்த்து கொள்ளலாம், நாளைக்கு பார்க்கலாம், இன்றைக்கி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்குது. அந்த பழக்கத்தை முதல்ல மாற்றணும். இதுதான் மெயின் ப்ராப்ளம். அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணியாச்சுனவே ஓரளவு வாழ்க்கையில் வெற்றி பெற்றலாம். ரெண்டாவது, இன்ஸ்பயர் ஆகணும் மேடம். அது வந்து உதாரணத்துக்கு அது நான் இப்போ கண்ணதாசன் கிட்ட இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். தமிழில் வந்து சில தமிழ் அறிஞர்கள், தமிழ் பேச்சாளர்கள், நமக்கு முன்னோடிகள்லாம் இருந்தாங்க இல்லையா, இவருடைய பேச்சு எனக்கு பிடிக்கும். அவங்க பேசும்போது எப்படிலாம் அதை கொண்டு வந்துடுறாங்க, இந்த விஷயத்தையெல்லாம் நம்ம கொஞ்சம் அணுகி அலசி அதை பிடித்த விஷயங்களை நான் வந்து எந்த புத்தகம் படித்தாலும் அதில் உள்ள நல்ல வரிகளை எடுத்து நான் டைரியில் எழுதி வைக்கிற பழக்கம் உண்டு. அந்த டைரியெல்லாம் இப்போ கூட நமக்கு டைம் இருக்க போது எடுத்து படித்து பார்த்தா நமக்கு ஒரு பெரிய பலம் கிடைக்கும். இது போன்ற நல்ல நல்ல விஷயங்களை நாம் வந்து நம்ம உள்ளத்துக்குள்ளே சேர்த்து வைக்க ஆரம்பித்தால் அது வந்து ஒரு பெரிய பொக்கிஷம். அது உங்களை வளர்க்கும், உயர்த்தும், சிறப்பாக வாழ்க்கையை நடத்துவதற்கு வழிகாட்டும்.
நீங்க எழுதின புத்தகங்கள்ல ஒரு மிகச்சிறந்த புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலை பிறந்த கதை அப்படிங்கிறது. இது எந்த சிலையை குறிக்குது, எந்த சிலை பிறந்தது, அந்த கதையை நீங்க எழுதியிருக்கீங்க, அது என்ன கதை,
கவிஞரின் சிலை பிறந்த கதை என்று அது கூட ஒரு டைட்டில் கொடுத்துருக்கோம். அது வந்து கண்ணதாசனுக்கு நைன்டீன் நைன்டி ஃபோரில் சிலை வைத்தோம். அன்றைய முதல்வர் அந்த சிலையை திறந்து வைத்தார்கள். திறந்து வைத்தது மட்டுமல்ல, அதை வந்து தமிழக அரசை ஏற்றதுங்கிறது ஒரு வரலாறு. ஆனால் கண்ணதாசன் தமிழ்ச்சங்கத்தில் கண்ணதாசன் விருது ஏற்படுத்தப்பட்டு அந்த முதல் விருதை எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கு வழங்க வழங்கிய போது அவர் தன்னுடைய ஏற்புரையில் பேசிய போது எனக்கு சில கண்ணதாசன் சிலை வைக்கணும் ஆசை அப்படின்னார். அதை தொடர்ந்து அவர் பின்னாடி ஓடி அவரை வந்து மையப்படுத்தி அவரை தலைமையாக ஏற்க வைத்து நான் செயலாளராக பணியாற்றி சேலம், கோவை ஆகிய இரண்டு நகரங்களிலும் மாபெரும் இசை நிகழ்ச்சிகள், இசைஞானி இளையராஜா, விஸ்வநாதன் ராமமூர்த்தி, அப்புறம் வந்து கே வி மகாதேவன், சங்கர் கணேஷ், இவ்வளோ பேர் இல்லாமல் டிஎம்எஸ்ல ஆரம்பித்து சித்ரா வரைக்கும் பதினெட்டு சிங்கர்ஸு, நூறு ஆர்கெஸ்ட்ரா, இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி எனக்கு தெரிஞ்சு யாருக்குமாக நடத்தின மாதிரி தெரியல. அப்படிப்பட்ட இசை நிகழ்ச்சி நடத்தி அதன் மூலமாக நிதி திரட்டி உருவாக்கியது தான் அந்த சிலை. அந்த சிலை வந்து தொண்ணூற்றி நாலில் திறக்க வந்து டி நகரில் ஜிஎன் செட்டி சாலையில்.
எங்க இருக்குது? இப்ப கண்ணதாசன் விஸ்வநாதன் அறக்கட்டளை ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, அந்த அறக்கட்டளையின் பணி என்ன?
அது வந்து ஒரு அமைப்புக்கு வந்து பணி என்ன என்று கேட்பதை விட அந்த பணி அந்த அமைப்புக்கு உண்டான பொருளாதார விஷயங்கள் வலிமையாகிவிட்டால் அது என்ன வேணாலும் செய்யலாம்.
செய்யலாம்.
அதுதான் உண்மை. இப்போ நான் கண்ணதாசன் தமிழ்ச்சங்கம் தொடர்ந்து செயல்படுகிறோம்.
சரி,
இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் கூட நான் வச்சுக்கல. ஃப்ரெண்ட்ஸ் லெவலில் வந்து அந்த வருஷத்துக்கு என்ன ஃபங்க்ஷன் செலவோ அதை ஒவ்வொருத்தர் கேட்போம். நான் வேலைக்கு போகிற காலம் வரைக்கும் எனக்கு வந்து அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எக்ஸ்ட்ரா போட்டு பண்ணிவிடுவேன். இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்பொழுது கண்ணதாசன் விஸ்வநாதன் அறக்கட்டளை பொறுத்தளவு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு துவங்கினோம். எம் எஸ் விஸ்வநாதனும் நானும் தான் அதுக்கு அடிப்படையான காரணம். ஒரு பத்து வருஷம் நாங்கள் வந்து இது எப்படி கொண்டு கொண்டு வரலாமா, முடியுமா முடியாதான்ற பெரிய போராட்டம்லாம் இருந்துச்சு. முடியும் என்று உறுதியாக நின்றேன்.
M M Ramasamy, A V M Saravanan, S P Muthuraman போன்ற பெருமக்கள் எல்லாம் அதில் இணைந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததால் கண்ணதாசன் விஸ்வநாதர் அறக்கட்டளை உருவாக்கியது. இது ஆண்டுதோறும் அக்டோபர் திங்களிலே மாபெரும் விழாக்களை சென்னையிலே தருகிறது. இந்த விழாவும் சேர்த்து கண் சென்னையிலே ஆண்டுதோறும் நாங்கள் நடத்துகின்ற ஜூன் மாதம் கண்ணதாசனுடைய பிறந்த நாளையும் சேர்த்து இரண்டு மாபெரும் விழாக்கள் கண்ணதாசனுக்காக எங் நான் சம்பந்தப்பட்டு நடக்கின்றன. இதுதான் ஒரு பெரிய சந்தோஷம். நான் இன்றைக்கி வந்து சிலை வைக்கிறதுக்கு முன்னாடி பயங்கர ஒல்லியாக இருந்தேன். அந்த ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்கேன். ஆனால் சிலை ஒடிஞ்சதுக்கப்புறம் யாரோ காற்றுல பலூன் அடித்த மாதிரி சல்லுன்னு இப்போ குண்டாயிட்டேன். இப்போ என்னால் குறைக்கவே முடியல. அந்த மாதிரி ஒரு பூரிப்பு. ஏன்னா மாபெரும் தமிழ் கவிஞனுக்கு எவ்வளோ கோடி மக்களுக்கு அவருக்கு பிடிக்கும். ஆனால் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிது அவருக்கு சிலை வைப்பதற்கு அப்படிங்கிறதுல அதில் அடிநாதமாக இருந்தோம்.
சங்ககாலம் சங்ககாலம் வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லுவோம், நம்ம இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை அப்படின்னு. நீங்க வந்து ச பொற்கால பாடல்களின் பூந்தோட்டம்னு கொடுத்துருக்கீங்க, பூக்கோலங்கள்னு சொல்லிட்டு.
பூங்காலங்கள் பூக்கோளங்கள்.
அந்த கோலங்கள்ல என்ன வெளிப்படுது?
அதாவது எனக்கு வந்து கண்ணதாசனை பிடிக்கும், வாலி சாருக்காகவும் ஒரு புத்தகம் எழுதிட்டேன். கண்ணதாசன் வாலியை தவிர மற்றவங்களாம் கவிஞர்களே இல்லையா? நம்ம சின்ன வயதிலேருந்து தெரிஞ்சோ தெரியாமலோ இலக்கியம் மகாபாரதமோ ராமாயணமோ எடுத்து படிக்கல, பெரிய புராணமோ சிலப்பதிகாரமோ எடுத்து படிக்கல. நாம் காதில் விழுந்த விஷயங்கள் மட்டுமே இந்த திரைப்பாடல்கள் தான். அந்த திரைப்பாடல்களை பட்டுக்கோட்டையை விட்டு கொடுக்க முடியாது, மருதகாசியை விட்டு கொடுக்க முடியாது, ஒரு இரண்டு மூன்று பாடல்கள் எழுதிய விந்தனை விட்டு கொடுக்க முடியாது. எனக்கு வந்து எல்லா பாடல்களும் பிடிக்கும். எந்தெந்த பாட்டெலாம் பிடிக்குமோ அந்தந்த பாட்டு. இப்போ இவ்வளோ பேருக்கும் தனித்தனியாக புக் எழுதுவதற்கு நமக்கு பொருளாதாரமும் ஆயுசும் பத்துமான்னு தெரியல. அப்புறம் தான் நினச்சேன் இதெல்லாம் சேர்த்து ஒன்றாக்கணும்னு சொல்லிட்டு பொற்கால பாடல்களின் பூக்கோளங்கள், இதில் கண்ணதாசனுக்கும் வாலிக்கும் இடமில்லை, காரணம் அவர்களுக்கான தனி புத்தகம் வந்து விட்டதுன்னு போட்டுட்டு ஒரு ஐம்பது கவிஞர்களுக்கு போட்டேன். ஐம்பதாவது கவிஞர் சொன்னால் நம்ப மாட்டீர்கள், ராஜாஜி. ராஜாஜிக்கும் திரைப்படத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அவர் எழுதிய ஒரு பாடல் மாபெரும் பிரபலமானது.
ஆமா,
அந்த பிரபலமான பாடலுக்கு இணையாக தமிழ் திரைப்பாடலையே கூட சொல்ல முடியாதுங்கிற அளவுக்கு பிரபலமான பாடல். ஆனால் அந்த பாடலை நான் எழுதினேன், பொற்காலத்தில் உருவாக்கப்பட்ட இப்பாடலும் பொற்காலத்தில் உருவான பூக்கோளத்தில் ஒன்றுதான் என்று சொல்லி அந்த புத்தகத்தை இருநூறாவது பாடலாக அதை வைத்து முடித்திருக்கேன். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், தஞ்சை ராமதாஸ், உடுமலை நாராயணகவி, அப்படி ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது கவிஞர்கள். அதில் வந்து டி ராஜேந்தர் வரைக்கும் கொண்டு வந்திருப்பேன். அதில் கடைசி பாட்டு தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, அந்த பாட்டு தான் வச்சு முடிச்சிருந்தேன். அது ராஜாஜி எழுதியது.
காற்றலைகளில் கண்ணதாசனின் பாடல்கள் அப்படின்னு எந்த நம்ம வந்து பாடுறது எல்லாமே அலைகள் மூலமா தான்.
அது
அந்த காற்றலைகளில் வாழுகின்றது அப்படின்னு சொல்றீங்க, அது எந்த விதத்துல சொல்றீங்க?
அதுக்கு நான் நன்றி சொல்லணும். நாகப்பன் ஒருத்தர் இருந்தார், ரேடியோ ஜாக்கியாக துபாயில். அவர் தான் அந்த காற்றலைகள் கண்ணதாசன் ஒரு சொற்றொடரை பயன்படுத்தி நான் அங்கே தொடர்ந்து வழங்கிய பல நிகழ்ச்சிகள், அந்த நிகழ்ச்சிகளை ஒரு நிகழ்ச்சிக்கு அவர் பேர் வைத்தார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, மனசுலேயே தங்கியிருந்துச்சு. இரண்டு புத்தகங்கள் ஏற்கனவே கண்ணதாசன் எழுதியாச்சு. கண்ணதாசன் பாடல்கள் காலத்தின் பதிவுகள், கண்ணதாசன் பாடல்கள் காலத்தை வென்றவை. மூன்றாவது புத்தகம் எழுதும்போது என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவர் சொன்ன அந்த வார்த்தை ஞாபகம் வந்து காற்றலைகள் கண்ணதாசன் பாட்டு தேரோட்டம்னு வச்சோம். அது நல்லா இருந்துச்சு அந்த பேர் சொல்லும் போதும், அதனால் நல்ல பேர்.
ஆமா ஆமா, நல்லதா இருக்கு பாட்டு தேரோட்டம்.
அது வந்து அடுத்த ஒரு நூறு பாடல்களை பற்றிய ஒரு புத்தகமாக மூன்றாவது தொகுப்பாக அது வந்திருக்கு.
நூறு பாடல்கள்னா கண்ணதாசனுடைய பாடல்கள்.
இன்னும் எழுதி கண்ணதாசன் பாடல் மட்டுமே.
ஒவ்வொரு பாடலுக்கும் உள்ளேயும் ஒன்று அந்த பாடலில் உள்ள பல விஷயங்கள் இருக்கும். இல்லைன்னாக்கா அதாவது மனிதர்கள் கேட்கின்ற போது கிடையா கிடைக்காத பொருளாக இருக்கும். ஒருவேளை டீச்சர்ஸ் லெவலில் அந்த அறிஞர்கள் மக்களுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம். ஆனால் அறியாத விஷயம் பாமரர்களுக்கு தெரியாது.
தெரியாது.
தந்தை தவறு செய்தான் தாயும் இடம் கொடுத்தால் வந்து பிறந்து விட்டோம் அப்படின்னு ஒவ்வொரு வரியும் வந்து விளக்க வேண்டிய விஷயம் கிடையாது. ஆனால் அதை இன்னும் கொஞ்சம் விளக்கினால் கேட்பவன் வந்து அட என்னம்மா எழுதியிருக்கார் அப்படின்னு சொல்லுவான். சார் ஒவ்வொருத்தர் மறுபடியும் நான் சொல்லுவேன், இந்த இந்த பாட்டு இருக்கு இல்லையா, பார்மகளை பாட்டில் சொன்ன பாட்டுலையும் கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெண் வீட்டை விட்டு போயிடுவா, இவன் பாட்டு பாடுறான் அந்த பாட்டில். அந்த இடத்துல பாடும்போதும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு பேரா பா படத்துக்கு தேவையே இல்லை. அதில் வந்து அந்த மாதிரி சீனே கிடையாது. தந்தையும் மறையலை, தாயும் மறையலை. தந்தை மறந் மறைந்து விட்டால் தாயின் வாழ்வு நிலை மஞ்சள் நிலைப்பதில்லை. தாயின் வாழ்வு மறைந்து விட்டால் தந்தைக்கென்று யாரும் இல்லை. இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள், எந்தெந்த வீட்டில் அப்படி ஒரு ப்ரொபோஷனில் வந்து யார் முன்னாடி போயிடுறாங்க பின்னாடி போயிடுறாங்க, அப்போ வந்து அந்த குடும்பத்தில் அந்த தலைவன் என்ன ஆகிறான், தலைவி என்ன ஆகிறான்னு பாருங்கள். அவர் அப்படி எழுதி வச்சிருக்காரு. ஸோ வாழ்க்கைக்கு தேவையான கான்செப்டை நாலு லைனில் பதிச்சு கொடுத்தது அவர் தான்.
நீங்க கண்ணதாசன், வாலி அப்படிங்கிறப்ப அவங்க திரை இசை பாடல்கள்ல ஃபேமஸ் ஆனாங்க. அவங்க பாடல்களை நீங்க எடுத்து சொல்லிட்டீங்க.
சரி,
ஆனா இந்த பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க போட்ட இன்னொரு புத்தகத்துல கர்ம வீரர் காமராசரை பத்தி சொல்லியிருக்கீங்க.
ஆ
அவரை பத்தியும் நீங்க சொன்ன காரணம் என்ன? அவரை பத்தி என்ன சொல்லியிருக்கீங்க?
நான் ப அடிப்படையில் வந்து ஸ்ரீராம் நகர் என்று அழைக்கப்படுகின்ற சிஎல்ஆருக்கு பக்கத்தில் அடையாறு ஏரியாவில் சிஎல்ஆர்னு ஒன்று இருக்குது. சிஎல்ஆருக்கு ஆப்போசிட்டில் இருக்குது சின்னதாக ஸ்ரீராம் நகர் இருக்குது. ஸ்ரீராம் நகருக்கு பக்கத்தில் பள்ளிப்பட்டு நான் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் அந்த பள்ளிக்கூடத்தில் கார்பரேஷன் ஸ்கூலில் படிக்கிறேன். ப படிக்கும்போது அங்கே வந்து மதிய உணவெல்லாம் போட்டாங்கன்னு கூட நான் அது சாப்பிட்டது இல்லை. ஆனாலும் கூட அம்மா வீட்டில் போய் சாப்பிடணும்னு தோணும். அம்மா கொடுத்த சாப்பாடு தான் முக்கியம்னு சின்ன வயசுலேருந்து வளர்ந்ததுனால வேறு வழியே இல்லைன்னா கண்டிப்பாக அதை சாப்பிட்ருப்போம். வீட்டில் வந்து ஏதோ ஒரு உணவு இருக்கும். ஏழ்மையில் இருந்தால் கூட உணவுன்னு ஒன்று இருக்கும். அம்மா எங்களுக்கு எடுத்து வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு இருக்கோ இல்லையோ எங்களுக்கு எடுத்து வச்சுருப்பாங்க. அதனால் அம்மா கிட்டே போய் தான் சாப்பிடணும். ஸ்கூலுக்கும் வீட்டுக்கும் ரொம்ப தூரம் கிடையாது. அதனால் நான் வீட் மதிய உணவு சாப்பிட்டதில்லை. ஆனால் மதிய உணவு என்பது எவ்வளவு முக்கியமானது, அதை கொண்டு வந்த அந்த மாபெரும் தலைவனுக்கு ஏதோ ஒன்று செய்யணும். நம்ம கட்சி ரீதியாக என்றைக்குமே ஏங்கியதே கிடையாது. அந்த காமராஜர் ஐயாவுக்கு நாம் இவ்வளோ புத்தகம் எழுதுகிறோம், என்னென்னவோ பண்ணுறோம்னு சொல்லிட்டு அதை எழுதி அந்த எழுத்தை கூட வந்து நம்ம வந்து இணையதளத்தில் ஒரு போட்டி வைத்து அந்த போட்டிக்கு வந்த கட்டுரைகளெல்லாம் ஒன்றாக இணைத்து தொகுப்பு நூலாக வெளிவந்தது. அதுவும் சரி, எம்ஜிஆருக்கு ஒரு புத்தகம் எழுதினது சரி, அதே போல் இந்த என் பார்வையில் கண்ணதாசன், இது வந்து நூறு கட்டுரைகள் நூறு பின்னோட்டங்கள், இதுவும் வந்து இணையதளத்தில் வைத்து போட்டி வைத்து எடுக்கப்பட்டது. எல்லாமே
எல்லாமே வந்து எல் மற்றவர்கள் எழுதின கட்டுரைகளின் தொகுப்பு.
எழுதினது. நான் எழுதினதுக்கு ஒன்று ரெண்டு இருக்கும். மு ரவிச்சந்திரன் ஒரு பேர் போட்டுருவேன், காவிரி மைந்தன் போட்டிருப்பேன். ஒன்று தேவைப்பட்டதுன்னா எக்ஸ்ட்ரா போடணுன்னாக்கா, அப்புறம் இல்லை அதீத அன்பின் காரணமாக இல்லைனாக்கா மத் மற்றபடியே பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா மற்றவருடைய எல்லாத்தையும் சேர்த்து தொகுப்பு தான் அது. மூன்று நூல்கள் தொகுப்பு நூலாக வந்திருக்கு. காமராஜர், கண்ணதாசன், ஒரு
உங்களுடைய பெயரே காவிரி மைந்தன் தானுங்க?
இல்லை ரவிச்சந்திரன் ஒரிஜினல் பேர், ஒரிஜினல் இயற்கை இயற்பெயர் அப்பா அம்மா வச்ச பேர் வந்து ரவிச்சந்திரன். நான் வந்து எனக்காகவே அந்த தெரு நான் பார்த்த பெரிய நீர்ப்பரப்பு காவிரி.
ஊருக்கு செல்லும்போது பார்த்தா அப்பா வந்து சி- தூங்கிட்டு இருந்தாலும் எழுப்புவாங்க, பாடுறா பாடுறா தண்ணி பாடுறா, எவ்வளோ பெருசாக காவிரி ஓடுதுன்னு. அந்த சின்ன வயசுலேருந்து பார்த்த பெரிய நீர்ப்பரப்பு. அப்போ ஒரு புனைப்பெயர் வைக்க வேண்டிய அவசியம் ஏற்படும் போது எனக்கு நானே வைத்துக்கொண்ட பேர் தான் காவிரி ராஜன் வச்சேன்.
ரொம்ப
ராஜன் என்பது தப்பு, மைந்தன் சொல்லுவோம் சொல்லிட்டு அதையே நானே மாற்றி தான் காவிரி மைந்தன் வச்சேன்.
இல்ல, ரொம்பவே அழகா இருந்தது. நீங்களே வைத்த பெயராக இருந்தாலும் இன்னைக்கு எல்லாருமே கொண்டாடுற ஒரு பெயரா இருக்கு.
அதனால அழகா அதே பேர் தான், அதே பேர் தான்.
தமிழ் படித்தவர்களை காட்டிலும் தமிழ் படிக்காதவர்கள் வந்து தமிழின் மீது ஆர்வத்தோடு எழுத்து பணியை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
அந்த வரிசையில நீங்களும் இருக்கீங்க. ரொம்ப நன்றி. DD Tamil தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்கள் சார். வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.